சென்னையில் இப்போ தான் மழை விட்டு ஓஞ்சிருக்கு. நல்லா இந்த கிளைமேட்டுக்கு ஒரு நல்ல meen kulambu வைக்கலான்னு சொல்லி இன்னும் மீன் வாங்கியிருக்கோம். இந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சால்மன் மீன், காலா மீன் சொல்லுவாங்க. இந்த தலையை பாருங்கள். எங்கள் ஊர் சென்னையிலலாம் தலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெட்டிடுவாங்க, கொஞ்சம்தான் இருக்கும். நான் வந்து அதனாலேயே சொல்லி செதில் எடுத்துகிட்டு எனக்கு உள்ளார க்ளீன் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு 5-6 மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. அது கண்ணை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அந்த பிளாக்கும் ஒயிட்டும் அவ்வளோ கிளியராக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் இது. இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பும் வைக்கலாம், ஃப்ரையும் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3 அதிகமாக இருக்குது இந்த மீனில். அதனால் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இது ஃபாரினுக்கெலாம் கூட இந்த மீன் எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதுன்னா கண்ணை வச்சு தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு கண்ணு தான். கண்ணு நல்லா இந்த மாதிரி கிளியராக இருக்கணும். சில டைம் என்ன பண்ணுவாங்க, மேலே வந்து கிளியராக இருக்கும், அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மங்கலாக இருக்கும். அதனால் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி பார்க்கணும். ரெண்டாவது அது தோல் நல்லா வந்து ஒரு விரல் வச்சு அமுக்கி பார்க்கணும். ஃபிஷர் மீன்காரங்க தொட விட மாட்டாங்க. நீங்கள் லைட்டாக அப்படியே வச்சு பாருங்கள், அமுக்கி பாருங்கள். நல்லா வந்து ஹார்டாக இருந்துச்சுன்னா அது நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் பழைய மீன். அதே மாதிரி கண் இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் ரெட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இது. அதுக்கப்புறம் இன்னும் சுத்தமாக இதாக இருக்கும், அது வந்து ரொம்ப பழைய மீன். அதே மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருக்க மீன்லாம் ரொம்ப பழைய மீன். இந்த மாதிரி தான் பார்த்து வாங்கணும். செதில் பார்த்து வாங்கலாம், ஆனால் சென்னையில் அதுவும் கலப்படம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்து வாங்கிக்கிங்க.